அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், உள்ளம் விரிவடைதல் என்ற அந்த தலைப்பை இன்னும் புரிந்து கொள், தலைப்புன்னா நான் அந்த அவங்களுக்கு அதை விளங்கப்படுத்துகிறேன். அதை இன்னும் புரிந்து கொள்வதற்கு நீங்கள் நினைச்சிடக்கூடாது தாங்கும் சக்தி. இதில் நான் பேச போகிறது என்ன? தாங்கும் சக்தி, பிரச்சனைகளை தாங்குகிற சக்தி, அல்லது வந்து என்ன, அதாவது கோபங்களை மற்ற மற்ற விஷயங்களை அடக்கி கொள்வது, இது ஒரு விரிவடைந்த உள்ளத்துடைய பண்பு. தாங்குகிற சக்தி, கோபத்தை அடக்கி கொள்வது, இவைகள் தான் விரிவடைந்த உள்ளத்துடைய பண்பு அப்படி என்ற அர்த்தத்தில் நீங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடாது. விரிவடைந்த உள்ளம்ண்டா நீங்கள் தாங்கினதே உங்களுக்கு தெரியாது. விரிவடைந்த உள்ளம் எப்படி இருக்கு தெரியுமா? நீங்கள் தாங்கி இருக்கிறீங்கன்ற விஷயமே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கோபத்தை அடக்கினன்ற விஷயமே உங்களுக்கு என்ன தெரியாது. நீங்கள் தாராளமாக இருக்கிறீங்க அப்படின்ற விஷயமே ஒரு அறவாசி உணர்ந்தாலும் ஒரு அறவாசி உங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. தாராளமாக நீங்கள் விரிவடைந்த உள்ளத்தோடு இருந்தீர்கள் என்றால் நீங்கள் நிறைய பொறுப்பீங்க. ஆனால் நீங்கள் பொறுக்கிறீங்கன்றது உங்களுக்கு பெருசாக என்ன செய்யாது, தெரியாமல் இருக்கும். உணர்வீங்க, ஆழமாக தெரியாமல் இருக்கும். நிறைய தாராளமாக இருப்பீங்க, ஆனால் நீங்கள் தாராளமாக இருக்கிற விஷயம் உங்களுக்கு என்ன தெரியாமல் இருக்கும். சொல்ல போனால் நீங்கள் அதாவது கொஞ்சம் தாராளமாக இருந்த விஷயத்தில் ஏதாவது சுருங்கிட்டீங்கன்னா நான் மோசமானவனாக மாறிட்டேனோன்னு நினைக்கிற அளவுக்கு தான் என்ன செய்வீங்க, உங்களோட உள்ளம் இருக்கும். எனவே விரிவடைந்த உள்ளம் தான் நலவோடு இருக்கிறேன் என்பதை நிறைய உணர்வதற்கு சான்ஸ் குறவு. அப்போ நம்ம உணர்றோம்டா, நம்ம கோபத்தை கடுமையாக அடக்குகிறோம் என்று உணர்கிறோம் என்றால், நம்ம தாங்கி கொண்டிருக்கிறோம் என்று உணர்கிறோம் என்றால், எங்களோட உள்ளம் பயிற்சி எடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். இன்னும் விரிவடையலை, எங்களோட உள்ளம் பயிற்சி எடுத்துட்டீங்க. ஒரு கோபம் வந்து அடக்கி கொள்றீங்க. வல் காதிமீனல் கைத் வல் ஆஃபீன அனின்னாஸ், அவர்கள் மக்களை மன்னிப்பார்கள். அதாவது கோபத்தை மென்று விழுங்கிக் கொள்வார்கள், அடக்கிக் கொள்வார்கள், மக்களை மன்னிப்பார்கள். அந்த ஆத்திரங்களை அடக்கி கொண்டிருக்கிறீங்க. கோபம் வருது அடக்குறீங்க, தாங்குறீங்க, தாங்குறத ஃபீல் பண்றீங்க, சோகம் வருது அடக்குறீங்கன்னா இன்னும் நீங்க விரிவடைந்த உள்ளத்துக்கு வரல, விரிவடைந்த உள்ளத்தை நோக்கிய பயணத்தில் இருக்கிறீர்கள், அந்த முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இல்லை என்றா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. முனாஃபிகீன்கள் வருவாங்க, அல்லாஹ்வின் தூதரே நான் ஜிஹாதுக்கு வராததுக்கு இதுதான் காரணம் என்று திட்ட தெளிவாக பக்கத்தில் உள்ள குழந்தையும் புரிந்து கொள்கிற மாதிரி போய் சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாங்கன்னு சொல்லிட்டு அனுப்புவாங்க. பொய் பொய்யா அந்த இடத்துல என்ன செய்வாங்க, அதாவது பகிரங்கமாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் கூட என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் என்ன இருக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாகண்டு. நல்ல மூமின்கள் வந்து உண்மையை சொல்லுவாங்க, அவங்கள ஒதுக்கிடுவாங்க ரசூலாங்க. அவங்கள என்ன உண்மையை சொன்னால் குற்றம் தான், அதை அதாவது குற்றம் செஞ்சேன்னு ஏற்றுக்கொள்வாங்க. குற்றம் செஞ்சவருக்குரிய தண்டனை அவங்களுக்கு என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. முனாஃபிக்கள் வந்து பொய்யா சொல்லுவாங்க, அவர்களை என்ன அதாவது அல்லாஹ் அவங்களை மன்னிப்பானாக அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இதை பார்த்துட்டு மக்கள் ஒரு யூதர்கள் போன்றவங்க என்ன பேசினாங்கன்னா, உதுனுன், எல்லா விஷயத்துக்கும் காது கொடுக்குறவர் இந்த மனுஷன், யாரு சொன்னாலும் என்ன செய்யறது, அதை உண்மைப்படுத்தி காது கொடுக்கறது அப்படின்றாங்க. இந்த நிலைமையில நம்மளால் இருக்க முடியுமான்னு கேட்டால் இருக்கவே முடியாது. இதை சொல்கிற டைமில் சிலருக்கு என்ன செய்யலாம், நாமளும் அந்த பண்பில் தான் இருக்கிறோன்னு அவசரமாக ஒரு முடிவு வரலாம். அப்படி இல்லை, நம்மளால் வந்து நமக்கு பாதிப்படையாத விஷயத்தில் அப்படி இருக்கல, நமக்கு சம்மந்தம் இல்லையே, அவர் செத்துட்டார் இருந்துட்டு போட்டுன்னு காது கொடுப்போம், வணங்கிட்டா. இவர் பிறந்துட்டார் அதுக்கு இருந்துட்டு போன்னு காது கொடுப்போம். உங்களோட பணம் காணாமல் போயிட்டுன்னு அதுக்கு காது கொடுப்போமா? அதோட டென்ஷன் ஆயிரும், வணங்கிட்டா. அப்போ எனவே நம்மளோட சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சொல்லப்பட்டாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தாராளத்தன்மை காது கொடுக்குற மாதிரியே இருக்கும். அல்லாஹ் தாலா சொல்ற உதுனு ஹைர், அவருடைய அந்த அதாவது அந்த நடைமுறை வந்து சிறப்பான நடைமுறை. சொல்றவங்க என்ன அடிப்படையில் சொல்றாங்களோ அந்த அடிப்படையில் அந்த உண்மையை அப்படியே ஏற்றுக்கிட்டு போயிடுறது. அதுக்காக ரசூலுல்லாஹ் ஏமாந்தாங்கன்னு அர்த்தம் இல்லை, அவருக்குரிய இடத்துல அவரை என்ன செஞ்சிடுறது, வச்சிடுறது. இந்த மாதிரி தன்மையோட யாருக்கு இருக்கலாம் தெரியுமா? அப்படி உச்சகட்ட தாராளமாக இருந்த ஒரு மனுஷனுக்கு மட்டும்தான் என்ன செய்யலாம், அப்படி இருக்கலாமே. தன்ட்ட சொல்லப்படுற எல்லா செய்தியையும் அதை அதை அந்தந்த மாதிரி ஏற்றுக்கொண்டு அப்படியே போகிற தன்மை யாருக்கு இருக்கும்னா விரிவடைந்த உள்ளத்துக்கு தான் இருக்கும். அதனால தான் இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாரு என்னன்னு சொன்னால், விரிவடையும் உள்ளத்தை பற்றியெல்லாம் சொல்லிட்டு வந்து நபிகளாருக்கு அது பூரணமான வடிவில் அமைஞ்சது, ரசூலுல்லாஹ்களுக்கு அது அதாவது பூரணமான வடிவில் அமைந்தது. ஒரு விடி விரிவடைந்த உள்ளம் ஒன்று உங்களுக்கு இருந்ததுன்னு வைங்களேன், ஒரு விரிவடைந்த உள்ளம் ஒன்று உங்களுக்கு இருந்ததுன்னா முழுசா அதை எல்லையை நம்ம அடைஞ்சிட்டோம்டா, அவரோ தாராளமான ஒரு விரிவடைந்த உள்ளத்தை நம்ம அடைந்து விட்டோம் என்றால் வாழ்க்கையில மற்றவன் பிரச்சனைன்னு நினைக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமான சப்ஜெக்ட் நமக்கு ஒரு இஷ்யூவாகவே இருக்காது. அந்த இடத்தை அடைஞ்சிட்டோம்டா, அந்த இடத்தை உணர்ந்து கொண்டு இருக்கிறோம்டா முயற்சி எடுக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது அதை பற்றியே விளங்காதவர்களாக என்ன செய்யலாம், இருக்கலாம். உதாரணமா இதுக்கு அறிவு மிக முக்கியம். நம்ம அந்த இடத்தை விரிவடைந்த உள்ளத்தை நோக்கிய பயணத்துக்கு மிக முக்கியமானது இது. அறிவும் விளக்கமும் மிக முக்கியம். அப்படி இல்லைன்னா நம்மளால் அதை வந்து என்ன செய்ய முடியாது, ஃபேஸ் பண்ண முடியாது. இப்போ உதாரணமா யாரு உலகத்தில் எந்த நேரத்தில் மரணிக்க தயாரோ, எந்த நேரத்தில் நான் மரணிக்க தயார் என்று யார் வாழ்றானோ அவன் தான் உலகத்தில் நிம்மதியாக வாழ்வான். அவனால தான் என்ன செய்ய முடியும், சாக துணிந்தவனால மட்டும்தான் நிம்மதியாக வாழ இயலும். யார் வந்து நான் எந்த செகண்டும் நான் மரணிக்க நான் ரெடி, அல்லாஹ் என்னை பொருந்தி கொண்டா என்ன போதுமானது என்ற மனநிலையில ஒவ்வொரு செகண்டும் யார் வாழ்கிறானோ அவன் இந்த வாழ்க்கையை உச்சகட்ட சந்தோஷத்தோடு என்ன செய்வான், அனுபவிச்சுக்கிட்டு இருப்பான். செத்துருவனோன்ற பயத்தில் யார் இருக்கிறானோ அவன் ஒவ்வொரு நிமிஷம் செத்துக்கிட்டு தான் இருப்பான். ஒவ்வொரு நிமிஷம் என்ன செத்துக்கண்டு தான் இருப்பான். இந்த நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நேர் எதிர் விளைவு ஏற்படுது. சாக துணிகின்றவனுக்கு உள்ளம் வாழ்க்கையை அக்செப்ட் பண்ற அளவுக்கு என்ன செஞ்சிருது, துணிவாகிறது. சாக பயந்தவனுக்கு வாழ்க்கை கிடைக்குதே இல்லை, வாழ்க்கை கிடைப்பதே இல்லை. இதே மாதிரி ஒன்று தான், அறிவுக்கு முன்னால வேதனை வருதா, வேதனைக்கு முன்னால் அறிவு வருதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நீங்க அறிஞ்சதுனால உங்களுக்கு வேதனை வருதா அல்லது வேதனையால் உங்களுக்கு அறிவு வருதான்னு ஒரு சப்ஜெக்ட். இதெல்லாம் நான் தத்துவமாக பேசுறீங்க நினைக்கக்கூடாது. சில விஷயங்களை நம்ம புரிந்து கொள்வதற்காக இந்த சப்ஜெக்ட் சொல்றேன். அறிஞ்சதுனால உங்களுக்கு வேதனைகள் அதிகரிக்குதா, வேதனையால் உங்களுக்கு அறிவு அதிகரிக்குதா பார்த்தா இது ரெண்டுமே நடக்குது வாழ்க்கையில்.
ரெண்டுமே என்ன செய்கிறது வாழ்க்கையில் நடக்குது. ஒரு மனிதனுக்கு ஒரு நோய் ஏற்படுதுன்னு வைங்க, இது ஹார்ட்லேயே அதில் நோய் ஏற்படுது. அவன் படிக்கக்கூடியவனா படிக்க ஆரம்பிக்கிறான். படித்து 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 போக அவனுக்கு பயம் கூட்டிகிட்டே போகும். ஏன்னா அவன் விளக்கம் கூட்டிகிட்டே போகிறான். போக செகண்டில் ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல இருக்குது. இங்கே வலி வந்தால் என்ன செஞ்சிடும், ஹார்ட் அட்டாக் வந்துடும். அல்லது இங்கே ஏதாவது ஒன்றை சொல்லி விட்டான்னு வைங்களேன், படிக்க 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 அவன் உள்ளத்தில் என்ன செய்யும்னா செகண்டுக்கு செகண்ட் பயம் அதிகரிச்சுக்கிட்டே போகும். இப்போ அறிவால் அவனுக்கு என்ன வளர்ந்துருக்குது, வலி என்ன செஞ்சுக்குது, வளர்ந்துருக்கு. ஒருத்தனுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சுகர் ஐநூறு இருக்குது, அப்படியா கூட்டிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு போய் தெரியும். அவனுக்கு வந்து சுகர் ஐநூறுன்னா என்னன்னு தெரியான்னு வைங்களேன். சுகர் ஐநூறுண்டா என்ன அப்படின்னு தெரியாதண்டா அவன் வந்து என்ன கூட கூட சந்தோஷம். மனுஷனுக்கு எதுவும் கூடினாலும் சந்தோஷம் தானே. ஓ அமௌண்ட்டு கூடி இருக்குன்னு சந்தோஷப்படுவான். கூட கூட உனக்கு வேதனை தான் அப்படின்னு விளங்கினான்னு சொன்னால் அப்போ தான் அவன் என்ன செய்கிறான், அந்த வலியை உணர ஆரம்பிக்கிறான். இதனால தான் இமாம் சுஃபியான் தௌரி சொல்றாரு, குல்ல மஸ்தத்து இல்மன் இஸ்தத்து அலமன். அறிவு அதிகரிக்க அதிகரிக்க நான் வேதனை எனக்கு அதிகரிச்சுது. அறிவு அதிகரிக்க அதிகரிக்க எனக்கு வேதனையும் என்ன செஞ்சது, அதிகரிச்சது. ஆனால் இன்னொரு இன்னொரு நேரத்தை எடுத்து பாருங்க. கூட்டா வாழ்றீங்க, ஒற்றுமையா வாழ்றீங்க, குடும்பத்தில் சந்தோஷமா வாழ்றீங்க. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களோடு நெருக்கமான தந்தை மரணிச்சிடுறாரு, மகன் மரணிச்சிடுறாரு, அல்லது மனைவி மரணிச்சிடுறா, அல்லது வீட்டில் ஒரு பாட்டன் பாட்டி மரணிச்சிடுறா என்றால் அன்றைக்கு தான் உங்களுக்கு அந்த குடும்பத்தில் ஒருவர், நீங்கள் எத்தனையோ மரணங்களை கேட்டிருப்பீங்க, கூட்டா வாழ்கிற குடும்பத்தில் ஒரு அங்கத்தவர் மரணிச்சா ஏற்படுற வேதனை உங்களுக்கு அன்றைக்கு தான் வந்திருக்கும். இந்த வேதனையால் உங்களுக்கு அறிவு வளரும். இந்த வேதனை, இப்போ அறிவுக்கு முன்னால் வேதனை, வேதனைக்கு முன்னால் அறிவுன்னு சொன்னதானே. இந்த இடத்துல என்னன்னா இந்த வேதனை வந்ததிலிருந்து தான் உங்களுக்கு ஒரு சபர் என்ன செய்யும், அட இதெல்லாம் நம்ம பிரிஞ்சுதான் ஆகணும், நம்ம குடும்பத்தில் ஒரு அங்கத்தவராக இருந்தாலும் நம்ம என்ன பிரிந்துதான் ஆக வேண்டியிருக்குது, வழி கடுமையாக இருக்குது, மற்றவர்களுடைய மரணம் போல இந்த மரணம் என்ற ஒரு அறிவு உங்களுக்கு உண்டாகின பின்னால நீங்க மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு பலத்தை என்ன செய்வீங்க, அடைவீங்க. ஸோ எனவே ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அறிவை புரிய புரிய, இந்த சமூகத்துடைய இந்த வழிகளை புரிய புரிய அவன் உள்ளம் என்ன செய்யும், விரிவடைந்து கொண்டே போகும். எனவேதான் பொதுவாக குர்ஆன் சுன்னாவை நம்ம படிங்க, வாசிங்க, தேடுங்கன்னு சொல்றதுக்கான காரணம் எல்லாம், குர்ஆனை நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு அன்றாடம் ஹவாத்திர்கள், நல்ல சிந்தனைகள் பிறந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு அந்த பலம் என்ன செய்யும், அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த விளக்கம் வர வர வாழ்க்கையில சில பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்றதெல்லாம் மிக சிம்பிளாக எப்போ மாறும்டா இதுதான். அதனால தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரார்த்தனை எப்படி இருக்குது, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி. எதிர்கொள்ள போறாரு ஆயுதத்தை தா, ரெண்டு பேரை என்ன செய் சேர்த்துடு, ஆயுத பலத்தை தான், அல்லது பெரிய இதெல்லாம் கேட்கல. அவர் கேட்டதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு என்ன உள்ளத்தை என்ன செய், விரிவாக்கு, உள்ளத்தை விரிவாக்கு. கொலையும் கொலை செஞ்சவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்தில் ஏற்கனவே கொடுங்கோலன்னு தெரியும், அடுத்த செகண்ட்ல கொன்று போடுவான்னு தெரியும். அவர் அவனை ஃபேஸ் பண்றதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய முதல் பிரார்த்தனை ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, யா அல்லாஹ் உள்ளத்தை என்ன செய், விரிவுபடுத்து, தாராளமாக்கு, விசாலப்படுத்து அப்படின்னு கேட்குறாங்க. எனவே வாழ்க்கையில மிக முக்கியமான அம்சம் உங்களுக்கு சடரீதியான பொருளாதாரம், வசதிகள், வாழ்க்கையுடைய துணை, இவைகளெல்லாம் எவ்வளவு வந்தாலும் உள்ளத்தை எல்லாம் சுருக்கிட்டான்னு வைங்க, நீங்க சந்தோஷத்தை அடைய மாட்டீங்க, தீர்வே அடைய மாட்டீங்க. சில அறுபது வயசுக்கு போற உள்ள சில மக்களை பற்றி கேட்டு பார்த்தீங்கன்னா, என்ன இந்த வாழ்க்கை விரக்தியிலேயே தான் சாகுறேன் அப்படின்றாங்க. ஆனால் அவர் வீடு வாங்கிக்கிறாரு, பெரும் பெரும் என்னது கோட்டை குத்தலங்களை போல கட்டிக்கிறாரு, பிள்ளையெல்லாம் திருமணம் முடிச்சு கொடுத்துக்கிறாரு, அவ்வளோ வருமானம் இருக்கு. ஆனால் வசனம் என்ன தெரியுமா? நான் ஒரு டைரி எழுதினேன்னா அப்படி ஒரு சோகம் உலகத்தில் யாரும் என்ன செஞ்சிக்க மாட்டாங்க, சந்திச்சிருக்க மாட்டாங்க என்ற அளவுக்கு நான் கவலைகளை என்ன செஞ்சுக்கிறேன், அனுபவிச்சுக்கிறேன். அப்படின்னா ஒன்னே உருப்படியாக பார்க்கலேன்னு அர்த்தம். அது அர்த்தம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில எதையும் சரியான வடிவில் அவர் அணுகவில்லை என்பதற்கான ஒரு அம்சம்தான் அது. சோகம் இல்லாத மனிதன் இந்த உலகத்துல இல்லை, சிக்கல் இல்லாத மனிதன் இந்த உலகத்துல இல்லை. சிக்கல் முடிஞ்சா வாழ்க்கை முடிஞ்சிடும். வாழ்க்கை இருக்கு, சிக்கல் இருக்குதுன்னா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு என்னது அர்த்தம். ஆனா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் காண்றதுக்கான காரணம் ஒரு விரிவடைந்த உள்ளமாக அவர்களுடைய உள்ளம் என்ன செய்யலை, இருக்கவில்லை என்பதற்கு இந்த மாதிரியான வார்த்தைகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே நம்ம புரிந்து கொள்ளணும், விரிவடைந்த உள்ளம் என்றது இயல்பாக மாறுதல். எங்களுடைய வாழ்க்கையில அந்த அதாவது விரிவடைந்த உள்ளம் எதற்காக தேவையோ அது இயற்கையாக மாறுதல். அடக்கி கொள்ளுதல், தாங்கிக் கொள்ளுதல், நம்ம வந்து இதெல்லாம் வந்து அதுக்கான பயிற்சி, போராடி கொண்டிருக்கிறோம் என்பது.